Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வெங்காய bonda recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது சட்டுன்னு வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாகவே செய்து கொடுத்துடலாம். நம்ம வீட்டுக்கு யாருன்னா வந்து விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து டக்குன்னு இதை வந்து நம்ம செய்து கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது அளவுக்கு போண்டா வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. சோள மாவு, நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து 3 பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸுக்கெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து அதிகமான சேர்த்துக்கினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாம் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த உப்பு காரெல்லாம் வந்து ஒன்றா கலந்து வரும் இந்த மாவோட. ஈஸியாகவே டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பெசரி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து நான் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பம் தான் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா சாஃப்ட் ஆகிட்டு வரும். அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். அப்பதான் வந்து போண்டா நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து போண்டா பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ரொம்பவும் அதிகமாகவும் சூடாயிட்டு கூடாது. இல்லைன்னா வந்து நம்ம போட்ட உடனே வந்து டக்குன்னு மாவு வந்து மேல் மாவு கருகி போன மாதிரி ஆயிடும். அதனால மீடியமான சூட்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்குங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, இடையிடையே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து ஒரே ஈவனா எல்லா சைடும் போண்டா வெந்து வரும்.
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்குங்க. பாருங்க, போண்டா வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சட்டுன்னு சுலபமா வந்து இந்த ரெசிபியை நம்ம செய்து முடிச்சிடலாம். பாருங்க, நம்ம எல்லா போண்டாவையும் செய்து முடிச்சிட்டோம். ரொம்ப சாஃப்டான வித்தியாசமான bonda recipe நம்ம வந்து செய்து காட்டியிருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனல் மூலிமா போண்டா வந்து வேற விதமாக வந்து நான் செய்து காமிச்சிருக்கேன். அது முருங்கைக்கீரை போட்டு நான் செய்து காமிச்சிருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நான் காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.